BakthiGlitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara tarot card reader and spiritual healer. So இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025. ஸோ இந்த புது வருடத்தில் திருமணம் வாழ்க்கையில் இருக்கிறவங்க, கணவன் மனைவி திருமண வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் தொடர்ந்து திருமண வாழ்க்கையில் தாம்பத்திய வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனையை குறைக்கிற விதமாக நம்ம என்ன செய்யலாம், பிரச்சனை வராமல் தடுக்கிற விதமாக என்ன செய்யலாம் அப்படின்றதுக்கு நம்ம கடவுள் ரிலேட்டடாகவே, ஸோ எந்த கடவுளை வணங்கலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், எந்த தெய்வத்தை நம்ம கூடவே வச்சுக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து தனித்தனியாக பார்க்க போகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் எந்த ராசி பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ மீனம் ராசி உங்களுக்கான 2025க்கான உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான என்ன தெய்வங்களை வழிபடலாம், கோவில்களை வழிபடலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். மீனம் உங்களுக்கான கார்ட்ஸ். மீனம், நீங்க வந்து உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பா இருக்கிறதுக்கு இந்த 2025ல எந்த கடவுளை வழிபடலாம்னா அன்னபூரணி, சரிங்களா? அன்னபூரணி தெய்வம். ஸோ அந்த அன்னபூரணி பார்க்கும் போது ரொம்ப அழகானவங்களா இருப்பாங்க. அவங்க கிட்ட நல்ல செல்வ வளமும் இருக்கும், உணவுக்கு குறவே இருக்காது. ஸோ இந்த தெய்வத்தை நீங்க வழிபடும் போது உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையிலையும் எல்லா வித வளங்களும் நிறைஞ்சிருக்கும், எதுக்கும் குறைவில்லாம இருக்கும். உங்க ரெண்டு பேருக்குள்ள சந்தோஷம், விருப்பங்கள், ஆசைகள் இது எதுக்குமே குறைவில்லாம நிறைவா இருக்கும். அது ஒரு முழுமையா இருக்கும். ஸோ நீங்க அன்னபூரணி தெய்வத்தை இந்த 2025ல உங்களுடைய தாம்பத்தியங்கள் ரிலேட்டடா, தாம்பத்திய உறவு ரிலேட்டடா நீங்க அந்த தெய்வத்தை வந்து வழிபடுறது ரொம்ப பெஸ்டா இருக்கும். இப்போ நீங்க எந்த கோவில்களுக்கு வந்து போயிட்டு வரலாம் உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பா இருக்கிறதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ நீங்கள் போக வேண்டிய கோவில் பார்த்தீங்கன்னா சிறுவாபுரி, சரிங்களா? சிறுவாபுரி கோவில், முருகன் கோவிலுக்கு நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலியோட, உங்கள் பார்ட்னரோட கண்டிப்பாக போயிட்டு வரணும். முடிஞ்ச அளவுக்கு மாசத்துல ஒரு தடவையாவது போங்க. தூரத்துல இருந்தீங்கன்னா 2 மாசத்துக்கு ஒரு வாட்டி போங்க. இல்லை ரொம்ப தூரமா இருந்தீங்கன்னா வருடத்துல 2 முறையாவது போயிட்டு வாங்க. ஒன்று 2 முறையாவது போகணும் வருடத்துல, இல்லை 2 மாசத்துக்காவது ஒரு தடவை, இல்லை மாசத்துக்கு ஒரு தடவை. நீங்க கட்டாயம் உங்க துணையோட சிறுவாபுரி கோவில் போயிட்டு முருகரை தரிசனம் பண்ணும் போது உங்களுக்கு இடையில இருக்கிற பிரச்சனைகள், நீங்க ரொம்ப தொலை தூரத்துல இருக்கிறீங்க, உங்க பார்ட்னர் கிட்ட இருந்து ரொம்ப தள்ளி இருக்கிறீங்க, மனதளவிலையோ இல்லை வந்து உடல் அளவிலையோ இல்லை வந்து உண்மையாகவே ரொம்ப தூர தூரம் இருக்கிறீங்க அப்படின்னு இருக்கும் போது இந்த மாதிரியான டிஸ்டன்ஸ்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். சரிங்களா? டிஸ்டன்ஸ்லாம் வந்து டிஸ்டன்ஸ் குறைய ஆரம்பிக்கும். சீக்கிரம் உங்கள் பார்ட்னரோட நீங்கள் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். ஸோ முடிஞ்ச அளவில் உங்களோட துணையோட சிறுவாபுரி கோவில் போங்க. அப்படி போக முடியாதவங்க நீங்கள் தனிப்பட்ட முறையிலையாவது சிறுவாபுரி முருகர் கோயிலுக்கு போயிட்டு உங்களுடைய வேண்டுதல்களை பிரார்த்தனைகளை வைக்கும் போது நிச்சயமாக அது ஒரு பெஸ்ட் ரிசல்ட்டை உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஸோ இப்போ நீங்கள் எந்த தெய்வத்தை ரெகுலராக நீங்கள் வந்து உங்கள் மொபைல்லையோ உங்கள் பர்ஸ்லேயோ இல்லை உங்களுடைய வீட்டு வால்பேப்பர்லேயோ வால்லையோ வந்து வச்சுக்கலாம். இதை வச்சுக்கும் போது தாம்பத்திய உறவு சிறப்பாக இருக்கிறதுக்கு எந்த தெய்வத்தை நான் தொடர்ந்து நான் வச்சு வழிபடலாம் எந்த நேரத்துலையும் அப்படின்னு நீங்கள் கேட்கும் போது, ஸோ இங்கே தெய்வம்ன்றதை விட இந்த பிரபஞ்சம், சரிங்களா, யூனிவர்ஸ், பிரபஞ்சம் போட்டிங்கன்னா அதில் எவ்வளோ கோள் இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ அந்த பிரபஞ்சத்தையே நீங்கள் கடவுளாக எடுத்து வழிபடணும். ஒரு பிரபஞ்சம் பிக் எடுங்க, நல்ல ஒரு பிரபஞ்சம் பிக்காக எடுத்துக்கோங்க. அது உங்களுடைய மொபைல் வால்பேப்பரில் வச்சுக்கோங்க. இல்லை வந்து உங்களுடைய பெட்ரூம் வாலில் நல்ல பெரிய ஃப்ரேமில் யூனிவர்ஸோடைய பிக் வந்து போட்டு வச்சுக்கோங்க. ஸோ அதை போட்டு வச்சுட்டு எப்போல்லாம் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் ஏற்படுதோ அப்போல்லாம் அந்த பிக்கை பார்த்து ஸோ பிரபஞ்சத்துக்கிட்டே பேசுகிற மாதிரி ஃபீல் பண்ணுங்கள். அந்த பிரபஞ்சத்தை பார்த்து நீங்கள் உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷனை எடுத்து முன்வைக்கும் போது உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமாகவும் அந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு நீங்கள் கேட்குற விஷயங்களை உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ மீனம் ராசி நேயர்களே, இந்த 2025க்கு நீங்கள் உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையில் சிறப்பாக இருக்க எந்த கடவுள் கோவிலை வழிபடலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட ஹாப்பியாக இருங்க. அண்ட் உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.